Praise Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு யோவான் 14:14 இப்படியா சொல்கிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். ஆமாங்க, நாமம் அப்படின்னா இயேசுங்கிற நாமத்தை நம்ம சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது, நம்ம வேண்டுதல் செய்யும் போது தேவன் நமக்கு தேவையெல்லாம் சந்திப்பார். ஸோ அந்த நாமத்துக்கு அவ்வளோ ஒரு வல்லமை இருக்கு. அந்த நாமத்தை சொல்லும் பொழுது நமக்கு என்னென்ன காரியெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் கண்டிப்பா நடக்குங்க. ஏன்னா இயேசுங்கிற நாமத்தை சொல்லி தான் இயேசு வாழ்ந்த நாட்கள்ல நிறையா பிசாசு விரட்டி இருக்கிறாரு, நோய்கள் சுகமாக இருக்குது, நிறைய கட்டப்பட்ட நிலையில இருந்த எல்லா காரியத்தையும் இயேசு விடுவித்திருக்கிறாரு. ஸோ இந்த இயேசுங்கிற நாமத்தை பயன்படுத்துங்க. இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு வல்லமை புறப்படும். உங்களுக்குள்ள இருந்து தேவன் கிரியை செய்வார். இந்த நாள் வார்த்தை வசனம் ஆசீர்வாதமா இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். Okay, God bless you. Thank you.